ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சூப்பரான தரமான இந்த சீசன் 7ஓட நிறைவு ஷூட்டிங் இன்னைக்கு நடக்கும். இந்த ஷூட்டிங்கோட விஷயங்கள் தான் நாளைக்கு நமக்கு டெலிகாஸ்ட் ஆகும். அதுக்குள்ளே நம்மளுக்கு வந்து எல்லா விஷயங்களும் தெரிய வரும். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்ன சொல்லப்படுதுன்னா, இந்த வாரம் அதாவது இன்னைக்கு 2 எவிக்ஷன் நடக்க போகுது அப்படின்ற மாதிரி நியூஸஸ் வருது. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. பட் நடந்துச்சுன்னா அதுலேயே நம்மளுக்கு தெரிஞ்சிடும் யார் டைட்டில் வின்னராக வந்துருவாங்க அப்படின்ற விஷயங்கள் பார்க்கலாம். நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லுங்கள், அந்த 2 பேர் யார் இருப்பாங்க அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா bigboss வந்துட்டு ஒரு குறும்படம் போடுறாப்புல. இது 4வது குறும்படம்னு நினைக்கிறேன். என்னென்னா அழுகை. ஸோ இந்த சீசன் 7ல் பார்த்தீங்கன்னா எல்லா விதமான எமோஷன்ஸ் எல்லாமே இருக்குது. மற்ற சீசன்ஸை கம்பேர் பண்ணும்போது குரோதம் அதிகமாக இருந்துச்சு, கோபம் அதிகமாக இருந்துச்சு, சண்டைகள் அதிகமாக இருந்துச்சு, வன்மங்கள் எக்கச்சக்கமாக இருந்துச்சு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா அழுகை அந்த தொகுப்பு தான் இன்றைக்கி போட்டிருக்காங்க. மாசாக இருக்குது. நம்ம இதெல்லாம் பார்த்துட்டு ஒரு சில டைம் அழுதுருப்போம், ஒரு சில டைம் அவங்க அழுததால் நம்ம டென்ஷன் ஆகிருப்போம், ஒரு சில டைம் அவங்க அழுததை பார்த்து காண்டாயிருப்போம், எவ்வளோ தான் நடிப்பீங்க அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி தொகுப்பை வந்து இங்கே எடுத்து போடும்போது ஹைலைட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம Vinusha அழுத தருணங்களை போட்டிருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச Vinusha பண்ணதுலேயே அதுதான் பெஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் என்ன கொடுமைனா Akshaya அழுததை காமிக்கிறாங்க. மக்களே கடுப்பாக இருக்குது மக்களே, சரியான சொம்பு. எதுக்காக தான் இந்த வீட்டுக்கு வந்தாங்கன்னே தெரியல அவங்கெல்லாம். அதுவும் ஒரு சில பேரை பார்த்தாவே இரிட்டேட் ஆகும். அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்பர் 1ல் எனக்கு வந்து இந்த Akshaya, அப்புறம் இந்த Nixon, இவங்கெல்லாம் பார்த்தாவே இரிட்டேட் ஆகுது. அப்புறமா இந்த மாயா பார்க்க பார்க்க இரிட்டேட் ஆகிட்டே இருக்கும். என்னத்த சொல்கிறது. சரி, உங்களுக்கு அந்த மாதிரி பார்த்த உடனே இவங்களெல்லாம் பார்த்தா காண்டாயிருங்க அப்படின்னு யாரை சொல்லுவீங்கன்றதை சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நம்ம அர்ச்சனா அழுத சம்பவங்கள் எக்கச்சக்கமாக இருக்குது, அழ வச்ச சம்பவங்கள் எக்கச்சக்கமாக இருக்குது அர்ச்சனாவை. அதுக்கப்புறம் நம்ம Vichithra எல்லாருமே அழுத விஷயங்கள்லாம் வந்து காமிக்கிறாங்க. சம மாதம் இருக்குது. ஸோ நீங்கள் யாரெல்லாம் இந்த சீசன் 7 மிஸ் பண்ணுறீங்க அப்படின்றத சொல்லுங்கள். நீங்கள் ஒரு சில பேர் வந்து <laughs> எப்படியோ முடிய போகுது ஜாலி அப்படின்ற மாதிரி ஒரு சில பேர் இருப்பீங்க. அவங்களும் மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களாய்.